தாயே பத்திரகாளி,
வேலையான வேலையடி இங்க காளி அம்மா,
அழகு காளி அம்மா.
நேரமடி தாயே காளி அம்மா.
மாலை மாலை போடிய பக்த கோடி பெருமக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரும் போட்டுக்கலாம். கூட்டத்தை நெரிச்சு உள்ள வந்தீங்கன்னா இடம் இல்லை. கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாரும் மாலை போடலாம். பாருங்க, அம்மா எல்லாம் ஊரு நகர்வலம் சுத்தி வருவாங்க. இப்ப கும்ப வடிவில் அம்மா வந்து உங்களை எல்லாம் காண வருவாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. கூட்டத்துக்கு நெருக்கி தள்ளாதீங்க. பக்த கோடி பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், கூட்டம் அதிகமா இருக்குது, அதனால கொஞ்சம் பேர் ஒத்துழைப்பு தாங்க. கூட்டத்தில் நெரிச்சிட்டு தள்ளிட்டு முட்டி அடிச்சுட்டு வராதீங்க. அன்பா கேட்டுக்கிறோம். கொஞ்சம் அமைதியா நின்று அம்மையின் அருள் எங்கிருந்தாலும் கிடைக்கும். ஆலயத்துக்குள் இருந்தாலும் கிடைக்கும், வெளியே இருந்தாலும் கிடைக்கும். அதனால அம்மை வந்து பாருங்க, இப்ப உருவத்தில் ஒரு பக்கம் தேடி வருவாங்க. நீங்க அப்பொழுது அங்க நின்று மாலையை போட்டுக்கலாம். அன்பான வேண்டுகோள். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வருவாங்க.
முத்து போல பல்லழகி எங்கே முத்தாரம்மா, என் முத்து போல பல்லழகி எங்கே முத்தாரம்மா, என் அழகு முத்தாரம்மா, என் கோயமுத்தூர் முத்தாரம்மைக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
எங்க முத்தாரம்மா, எங்க முத்தாரம்மா, அழகு முத்தாரம்மா, போல பல்லழகி எங்க முத்தாரம்மா,
என் அழகு முத்தாரம்மா.
கோயம்புத்தூர் முத்தாரம்மைக்கு போடுங்கம்மா கொல்லவ.
ஏ மஞ்ச பால் குளிச்சு வார தாயே முத்தாரம்மை, மஞ்ச பால் குளித்து வாராள் அம்மை முத்தாரம்மை.
ஏ தாயே முத்தாரம்மை, ஏ அம்மை முத்தாரம்மை,
ஞானமூர்த்தி ஈசனோடு வரங்கொடு பாவலாம்.
பாலு குளித்து வர்றான் முத்தாரம்மை,
கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
அழகு முத்தாரம்மை.
ஞானமூர்த்தி ஈஸ்வரோடு வாரா முத்தாரம்மை.
உனக்கு உச்சி நல்ல வேலையாச்சி எங்கே காளி அம்மா, என் தாயே பத்திரகாளி, என் பேச்சியம்மா கை பிடித்து அட்டகாளி வாராள்.
எங்கே காளி அம்மா, ஏ தாயே பத்திர காளி, வேலையாது அம்மா பத்திர காளி,
என் அழகு பத்திரகாளி.
பேசியம்ம கைப்பிடித்து வாரா காளி அம்மா.
ஏ புட்டா பொருள் பள்ளி கொண்ட பொண்ணு பத்திரகாளி, என் தாயே பத்திரகாளி, என் புத்துவாக உருவெடுத்தா நம்ம பத்திரகாளி.
பத்திர காளி, பத்திர காளி.